பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய எல்சேரி ரெடி ஆயிடுச்சு. ஒருத்தர் வந்து இதை தாளிக்க மாட்டாங்க, வெறும் தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணி ஊற்றிடுவாங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயோட கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேன். இதுவும் நல்லாயிருக்கும். தாளிக்காமல் வெறும் எண்ணெய் சூடு பண்ணி ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். அந்த கருவேப்பிலை வந்து தாளிக்கக்கூடாது, அப்படியே பச்சையாகவே போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுறணும். ஓகேவா? Thank you friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வெள்ளைப்பூண்டு குழம்பு சாதம் ப்ளஸ் அந்த எல்சேரி ஒரு கீரை கடைசலோட இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பின்ன வந்து இந்த எல்சேரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தோடவுமே மேட்ச் ஆகும். சாம்பாரோட சாப்பிட்லாம், வெஜிடேரியனோட. அவங்க வந்து அவியல் செஞ்சுட்டு இதையும் கூட வச்சிடுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இது ALL TO ALL.